رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? எந்த கிழமையன்று ஒரு முஸ்லிம் தொழுகையில் நின்று அல்லாஹ்விடம் எதையேனும் கேட்டால் அதை அவருக்கு அல்லாஹ் கொடுக்காமல் இருப்பதில்லை. இதுக்கான ஆன்சர் வெள்ளிக்கிழமையன்று. நிறைய துவாக்கள் கேட்க நேரமில்லை. ஆனால் இந்த உலகத்தில் நான் எதிர்கொண்டு எதிர்கொள்ள இருக்கும் பிரச்சனைகளை சமாளித்து நிறைவான சந்தோஷமான வாழ்க்கை வாழ வேண்டும். மறுமையிலும் நான் எதிர்பார்த்த சொர்க்கம் கிடைக்க வேண்டும். இதற்கு சுருக்கமாக ஒரு துவா சொல்லுங்க என்பவர்களுக்காக இன்னைக்கு நான் ஒரு துவாவை சொல்ல போறேன். இந்த ஒரு துவா உங்களுக்கு மனப்பாடமாக தெரிஞ்சிருந்தா போதும். இந்த உலகிலும் ராஜ வாழ்க்கை வாழலாம், மறுமையிலும் ராஜ வாழ்க்கை வாழலாம். இந்த ஒரு துவாவை வழக்கமாக ஓதக்கூடியவர்களாக இருந்தால் இரு உலக வாழ்க்கையை பற்றி நீங்க கவலைப்பட தேவையே இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில துவாக்களை நமக்கு கற்றுத் தந்துள்ளார்கள். சில துவாக்களை தானும் வழக்கமாக ஓதி வந்து நமக்கும் கற்றுத் தந்துள்ளார்கள். அப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழக்கமாக ஓதி வந்த ஒரு துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். இந்த துவா நிச்சயம் உங்கள் அனைத்து கவலைகளுக்கும் மருந்தாகவும் உங்கள் தேவைகளை நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு வரமாகவும் இருக்கும் இன்ஷா அல்லாஹ். சூரா பகராவில் உள்ள ஒரு வசனம் தான் இது. அந்த துவா என்னன்னு இப்ப பார்க்கலாம். அல்லாஹும்ம ரப்பனா ஆதினா ஃபித் துன்யா ஹஸனதன் வ ஃபில் ஆখিரதி ஹஸனதன் வ கீனா அஸாபன்னார். அல்லாஹும்ம ரப்பனா ஆதினா ஃபித் துன்யா ஹஸனதன் வ ஃபில் ஆখিரதி ஹஸனதன் வ கீனா அஸாபன்னார். இதோட மீனிங் என்னன்னா, இறைவா எங்கள் அதிபதியே, இவ்வுலகிலும் எங்களுக்கு நன்மையை வழங்குவாயாக, மறுமையிலும் எங்களுக்கு நன்மையை வழங்குவாயாக, நரகின் வேதனையிலிருந்து எங்களை காப்பாயாக. இந்த துவாவின் ஆரம்பத்தில் அல்லாஹும்ம அப்படின்னு இருக்கு. இப்படியும் ஓதலாம். அல்லாஹும்ம இதை விட்டுட்டு ரொப்பன ஆத்தினா எனவும் ஓதலாம். எப்படி ஓதுனாலும் ஒரே பலன்தான். இந்த உலகிலும் மறுமையிலும் நல்லதை நாம் இந்த துவாவில் கேட்கிறோம். இதில் நல்லது என்பது நமக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய மற்றும் நாம் விரும்பும் அனைத்து விஷயங்களும் அடங்கும். இதன் மூலம் உங்களுக்கு என்ன தேவை எல்லாம் ஆக வேண்டியிருக்கோ, எதுவெல்லாம் உங்களுக்கு நலவாக இருக்குமோ அதையெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒன்னொன்னா தருவான். டெய்லி இந்த துவாவை ஓதி வந்தா நீங்கள் விரும்பாத விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையிலிருந்து நீக்கி விடுவான். கவலை, நோய், வறுமை, கடன், இழப்புகள் என எந்த சோதனையில் நீங்கள் சிக்கி தவித்தாலும் அவை எல்லாம் ஒன்றுமில்லாமல் போயிடும்.
இந்த துவாவிற்கு முன்னால். அடுத்து மறுமையிலும் நல்லதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தருவான். நரக நெருப்பின் வேதனையிலிருந்து நம்மை காப்பாற்றி நாம் விரும்பிய சொர்க்கத்தை தருவான். வெறும் இரண்டு வரிகள் தான் இந்த துவால இருக்கு. இம்மை மற்றும் மறுமை இந்த இரண்டிற்கும் தேவையான அனைத்து விஷயங்களும் அடங்கியிருக்கு. அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழக்கமாக அதிகமாக இந்த துவாவை ஓதி வந்துள்ளார்கள். நாமும் அதுபோல் ஓதி வரும்போது நிச்சயம் அதன் தாக்கம் நம் வாழ்க்கையில் பிரதிபலிக்கும். அதனால டெய்லி ஐந்து வேளை தொழுகைக்கு பிறகு இல்லைனா ஏதாவது ஒரு வேளை தொழுகைக்கு பிறகாவது இந்த துவாவை ஓதிக்கங்க. குறைஞ்சது மூன்று முறை ஓதிக்கங்க. எப்ப துவா கேட்டாலும் இந்த துவாவை ஓதி பிறகு துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்கள் வாழ்க்கை நல்ல முறையில் மாறும். இம்மை மற்றும் மறுமை இவை இரண்டிலும் வெற்றி பெற்ற கூட்டத்தாரில் நாமும் ஒருவராக இருக்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன கூறியிருந்தால் சத்தியத்தை அடையாமல் இருந்திருக்க மாட்டார்கள்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சா ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.